வணக்கம் மக்களே, நம்ம ஊர் பிள்ளையார் கோயில் தொடர் பாகம் ஐந்திற்கு உங்களை வரவேற்கிறேன். கும்பாபிஷேகத்திற்கான நாட்கள் நெருங்க ஆரம்பித்தன. கோவிலில் வேலைப்பாடுகள் மிக வேகமாக நடந்தேறின. பெரும் திருவிழாவிற்கான உற்சாகம் பிள்ளையார் கோவிலில் இருந்து ஆரம்பித்து ஊருக்குள் மெல்ல பரவியது. கோவிலின் சுற்றுச்சுவர் அருகில் தேக்கும் சவுக்கும் மூங்கிலும் சார கயிர்களும் வந்து இறங்கின. கோபுரத்தின் உச்சி வரை சாரங்கள் எழும்பின. ஒவ்வொருவரும் தங்கள் தோட்டத்திலிருந்து தேங்காய், இளநீர், பால், தயிர், நெய் என கொண்டு வந்து கொட்டினர். யாகசாலையின் ஒன்பது குண்டங்களும் தயாராகிக் கொண்டிருந்தன. யாகத்துக்கு வேண்டிய தர்ப்பை புல், பால், தயிர், நெய் என ஒரு பக்கம் குவிந்தது. பேரூரிலிருந்து வந்த ஆச்சாரியர்கள் யாக குண்டத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். தூரம் தொலைவில் இருந்த உறவினர்கள் எல்லாம் வண்டி பூட்டி கொண்டு வந்திறங்கினர். இன்னொரு பக்கம் கோவிலின் தென்புறம் ஐயன் கோயில் காட்டுக்குள் அன்னதானத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பலமாக நடந்து கொண்டிருந்தன. மொத்தத்தில் ஒரே விழாக்கோலமாக காண முடிந்தது அந்த ஊரை, ஒரே ஒருவரை தவிர. அவர் பாட்டியாத்தா என்னும் ஆலங்கரையாத்தா. எவ்வளவோ சொல்லியும் ஊர் இரண்டுபட்டு விட்டதே என்ற ஆதங்கம் அவரை படுத்த படுக்கையாக்கிவிட்டது. முழுக்காதன் கூட்டத்து பெரியவர்களும் ஏனோ தானோ என்று கும்பாபிஷேகத்திற்கு வந்து போயினர். கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூசையும் சிறப்பாக நடந்து முடிந்தது. கோவிலுக்கு பூசாரி நியமிக்கப்பட்டு மாதந்தோறும் ஒரு கூட்டத்தினர் பண்டாரப்படி கொடுக்க வேண்டுமாய் ஏற்பாடு ஆயிற்று. அதன்படி கீரை கூட்டத்தினர் ஆறு மாதமும் மீதியுள்ள ஆறு மாதம் தூரன், பைரன், ஓதாளங்குளத்தினர் செலவுகளை ஏற்றுக்கொண்டனர். தென்புறத்து பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து ஆறு மாதம்தான் ஆகியிருக்கும். பாட்டியாத்தாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. ஒரு அதிகாலை பொழுதில் தூக்கத்திலேயே தூங்கிவிட்டிருந்தார். அவருடைய மரணம் கரையாத சில உள்ளங்களையும் கரைய வைத்தது. சமாதானம் பேச தோட்டம் தோட்டமாக ஓடிய கால்கள் விறைத்து போயிருந்தது பலரையும் இளகச் செய்தது. அவருடைய மரணம் ஊருக்குள் பகை மறந்து அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தியது. ஊரின் பழைய பிள்ளையார் கோவில் இப்பொழுது நடு பிள்ளையார் கோவிலானது. அந்த கோவிலின் தென்புறம் உள்ள மதில் சுவரையொட்டி ஆறுக்கு ஆறு என்ற அளவில் ஒரு மண்டபம் கட்டினர். ஒரு பெண் தெய்வ சிலையை பிரதிஷ்டை செய்து பாட்டியாத்தா கோவில் என இன்றளவும் வணங்கி வருகின்றனர்.